தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மச்சான், நான் உனக்கு கேட்கலாமா? கேளு மாப்ள. அக்கா ஏன் புரிஞ்சுக்காம பேசுறாங்க? அவ அப்படிதான் மாப்ள. அவ தங்கச்சி இல்லாம போனதுல இருந்து அவ இப்படிதான் நடந்துக்கிட்டா. வினோத கண்டாலே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல இருந்து இவ்வளவு நாள் வரைக்கும் அவ அவனை குழந்தனாவே பார்த்தது இல்ல. அவ புள்ள மாதிரி தான் பாத்துக்கிட்டா. இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட கேட்டாலே, பிள்ளைய நீங்க என்ன மாதிரி வளர்த்துருக்கீங்கன்னு. இதே வாய் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சு தெரியுமா? திவ்யா கிட்ட போலீஸ் கேட்டதுக்கு வினோத் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னதுனால. என்ன மச்சான் சொல்றீங்க? திவ்யா போலீஸ் பிடிச்சு கொடுத்தாலோ? அவ பிடிச்சு கொடுக்கலடா. அந்த நேரமா போலீஸ் வந்துட்டாங்க, வினோத்தையும் பிடிச்சிட்டாங்க. உடனே வினோத் சொல்லியிருக்கான், அது எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் அப்படின்னு. இருந்தாலும் அவ தெரியாதுன்னு சொல்லிட்டாலாம். அதான் போலீஸ் பிடிச்சிட்டு போய் ரொம்ப அடிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல ரம்யா தான் வினோத்துக்கு ஏண்டிட்டு போனான். திவ்யாவை நாக்க பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கணும்னு போனவா. எல்லா விவரத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டு சண்டை போட்டுட்டு தான் வந்தா. யாருக்காக? வினோத்துக்காக. அப்படி புரிஞ்சவதான் இன்னைக்கு அவ புரிஞ்சுக்காம பேசுறா. எங்க வீட்டுல அன்பு பாசம்னா அவ வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே கிடைச்சது. அவ சொன்ன மாதிரி அம்மா எங்களை ரொம்ப பாசம் காட்டி வளர்க்கல. எல்லா பாசமுமே அவ வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. எங்களுக்கு 2 வருஷமா குழந்தை இல்ல. எங்க அம்மா அதே சொல்லி காட்டி அவளை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. நானும் எங்க அம்மாட்ட இவ்வளவு நாள் வரைக்கும் பேசவே இல்லை. இப்போ தான் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நாங்க பேச ஆரம்பிச்சிருக்கோம். என் தம்பி ரம்யாவுக்கு குழந்தை இல்லையான்னு சொல்லி பிரச்சனை வந்தப்போ என் தம்பி அவளுக்காக ஏண்டிட்டு பேசினான். யாரும் அவனை தப்பா சொல்லுவாங்களேன்னு கூட நினைக்காம அவளுக்காக சண்டை போட்டான். அப்படிப்பட்டவனுக்கு தான் இன்னைக்கு அவ பேர் கொடுத்திருக்கா. என்ன பேர் தெரியுமா? நல்லவன் இல்ல, பொண்ணுகளை மதிக்க தெரியாதவனா. ஆரம்பத்துல இருந்தே அவன் இப்படித்தானான்னு கேட்டா அம்மா அவங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்றா. அதை கேட்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா மாப்பிள்ள? இப்படி எல்லாம் அவ என் தம்பி பேசுனதுக்கு அப்புறம் நான் அவகிட்ட பேசாம தான் இருந்தேன். என் தம்பி கட்டாயப்படுத்தினதுனால நான் சமாதானம் ஆனேன். ஆனா அவ சொன்ன வார்த்தையை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் மாப்பிள்ள. வினோத் கேட்டதுக்கு அப்புறம் இது அவன் எப்படி எடுத்துப்பான்னு எனக்கு தெரியல. அவனுக்கு தெரியாத வரைக்கும் நல்லது. இன்னும் அவன் மறப்பானா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் மறக்க மாட்டேன். என்னால மறக்கவும் முடியாது. இந்த காரணத்துக்காக அவளை என்னால மன்னிக்கவும் முடியாது. எங்க அம்மா முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுமா? குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அவளை வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் வச்சிருந்தாங்க. நான் அவளுக்காக ஏண்டிட்டு சண்டைக்கு போகணும்னு நினைப்பேன். அதுக்கு ரம்யா என்ன சொல்லுவா தெரியுமா? அத்தை தானங்க பேசிட்டு போறாங்க, இனி பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா என்ன? எனக்கு அம்மா இல்லைங்க, அதனால நான் இவங்களை என் அம்மாவை தான் நான் பாக்குறேன், அதனால அவங்க பேசினா பேசிட்டு போறாங்கன்னு சொன்னான். அப்படி சொன்ன வாய்தான் இன்னைக்கு எப்படி சொன்ன பார்த்தல, எங்க அம்மாவையே நீங்க எப்படி பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு கேக்குறா. எதுக்கு எதுக்குன்னு தெரியுமா மாப்பிள்ள? இத்தனை நாள் அவளுக்கு சொந்தம் இல்லாம இருந்துச்சு, இப்ப சொந்தம் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கறதுனால உங்களால என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரா. நாங்க அவளை எதுவும் பண்ண போறது கிடையாது. அவ எங்க வீட்டு மகாலட்சுமி தான். அவளுக்கு எந்த குறையும் நாங்க வைக்க போறது இல்ல. நானும் சரி எங்க அம்மா அப்பாவும் சரி அவளை நாங்க நல்லா தான் பாத்துக்கிறோம். ஆனா என்ன, என் தம்பி நடிக்கிறான்னு சொன்னா, ஆனா அவன் நடிக்கல மாப்பிள்ள. அவதான் இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்திருக்கா. அது எங்களுக்கு தான் தெரியாம போச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள.
வினோத் எப்படிப்பட்டவன் தெரியுமா? எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு உடனே எங்க அம்மா பேசுறத வச்சு கார்த்திகோட அம்மா சொன்னாங்கன்னு நெல்லைப்பர் கோயில்ல அன்னதானத்துக்கு ரெடி பண்ணான். யாருக்கிட்டையுமே சொல்லிக்காம பண்ணான். எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் எங்களை கூப்பிட்டான். அப்படியேப்பட்டவன் மாப்பிள்ள அவன். அவனை போய் எப்படி அவளால நல்ல வேணாம்னு சொல்ல முடிஞ்சது? அவங்க தங்கச்சி இல்லையே நினைச்சிருப்பாங்க. அவளுக்கு இப்போ வந்து தங்கச்சி தானே, அவளுக்கு திவ்யா சொந்தம் இல்லையா? இவளுக்கு அந்த பாதிப்புனா அப்ப என் தம்பி எந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருப்பான்? கொஞ்சம் கூட யோசிக்கல. அவளுக்கு இந்த சொந்தம் எப்படி வந்துச்சுன்னு நினைச்சேன். வினோத் திவ்யாவை பார்த்ததுனாலதான் அவளுக்கு அந்த தொலைஞ்சு போன சொந்தமே கிடைச்சது. வினோத் இனிமே யார் மேலையும் ஆத்திரப்படக்கூடாதுன்னு தானே அவன் அப்படி செஞ்சான். அவகிட்ட அன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்னும் அவ அதை புரிஞ்சுக்காம பேசுறா. சரிண்ணே, அவங்களுக்கு அவங்க தங்கச்சி பெருசா இருக்கு, நமக்கு திவ்யாவை விட வினோத் தான் தெரிகிறான். அதுக்கு என்னென்ன பண்ண? ஏன் கார்த்திக், நமக்கு திவ்யா சொந்தம் இல்லையா? அவளுக்கு தங்கச்சினா எனக்கு யாரு? அவ குழந்தையா இல்லையா? அதுக்காக என் தம்பி செஞ்சதெல்லாம் சரின்னு நான் சொல்லல. அவன் தப்பு செஞ்சிருக்கான் தான், நான் இல்லைங்கல. அதுக்காக அவ போனாங்கிறதுக்காக இவனையும் போக சொல்லிடணுமோ? அப்படியே மச்சான் அக்கா நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் மாப்பிள்ளை இருக்கு. இதுக்கு வேலை ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல மச்சான். நம்ம ஆம்பளைங்களோட குணம் பொம்பளைங்களுக்கு ஒரு காலமும் புரியாது. அதான் மாப்பிள்ளை அவங்களுக்கு புரியாது. இங்கதான்டா நான் கட்டிக்க போறவ வேலை பாக்குறா. இது என்ன ஃபேக்டரி? ரைஸ் மில்டா. ஓ அப்படியா? கடைசியா ஒரு மைல் ஸ்டோன் இருக்கும், அதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் என்னால அவகிட்ட போக முடியும். அவ்வளவு பாதுகாப்பா? ஆமாண்டா, அழகா இருந்தாலே பாதுகாப்பு இருக்க தானே செய்யும். அண்ணியை எனக்கு காட்டுவியா? அதுக்கு தானடா கூட்டிட்டு வந்திருக்கேன். சரிடா போவோம் வா. அண்ணா நிக்காம பாத்தியா? அவன் தான் கடைசி மைல் ஸ்டோன். ஓஹோ அப்படியா? மச்சான்.
அடடி கதிர்வேல் சார், வாங்க வாங்க. என்ன இன்னைக்கு லேட்டா வந்திருக்கீங்க?
நேராயிட்டு மச்சான், ஒரு வேலையா வெளியே போயிருந்தேன்.
ஓஹோ அப்படியா? கூட யார் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? செக்யூரிட்டி பலமா இருக்குன்னு உடனே பயமா இருக்குன்னு அல்லகையை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
எனக்கு என்ன மச்சான் பயம்? எனக்கு மச்சான் டிரைவர் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? மச்சான் கூட இருந்தா மலையே ஏறிடலாம். பயம் மாம்ல பயம்.
வேற எதுக்கு அவனை கூட்டிட்டு வந்தீங்க?
ஒரு வேலையை போனேன்னு சொன்னோம்ல மச்சான், அங்க நாங்க ரெண்டு பேர் தான் போனோம். அதான் போயிட்டு வரும்போது என் ஃப்ரெண்டையும் கூடவே கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமா மச்சான். பங்காளி எங்க இன்னும் ஆளை காணும்?
அவன் ஏன் வர போறான்?
நேத்துல வந்திருந்தாங்க.
நேத்து நீ பாக்கணும்னு வந்தான்.
ஓஹோ, அப்ப இன்னைக்கு பார்க்க வேண்டாமோ?
ஓயமா பாக்குறதுக்கு நான் என்ன அவன் காதலியா? ஃப்ரெண்டு தானே, எப்படினாலும் பாத்துக்கலாமே.
ஓஹோ அப்படியா?
அதான் அவன் இன்னைக்கு வரல.
பங்காளி எப்படி இங்க வருவாங்க? அவங்களுக்கு தான் வினோத் வீட்டுல பார்த்தேனே.
பிறவியா என்கிட்ட கேட்டேன், என் வாயில இருந்து ஏதாவது வருமானு பாத்திருக்கேன். அப்படிலாம் என் வாயில இருந்து எதுவும் வராது.
அதான் தெரியுமே, நான் எங்க சக்தியை பாத்திர கூடாதுன்னு அவளை எனக்கு பயந்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சவங்க தானே நீங்க.
ஒளிச்சு வைக்கலடா, பாதுகாத்து வச்சிருந்தேன்.
ரெண்டு ஒண்ணுதான் மச்சான். ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சானா ஆப்பு எப்படி இருந்துச்சு? அதான் இந்த கதிர்வேல்.
இப்போ என்ன உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. லீகலா அவங்க எனக்கு பொண்டாட்டி ஆக போறாங்க. நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் பேசுவேன். அது கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. நீங்க எல்லாரும் டம்மி பீஸ் தான். என்னோட எதிரி வெளிநாட்டுல தான் இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மச்சான். அவனையே கொண்டு வந்து இறக்கிருக்கீங்களே, ஜெகஜால கில்லாடிக்கதான். நான் கூட அவன் இங்க இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன், அவளுக்கு அண்ணனா இருப்பான், அதனாலதான் முறைச்சிட்டு வரான் அப்படின்னு நினைச்சேன். தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனா என்னோட எதிரி யாருன்னு தெரிய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏய், அவன் ஒண்ணு ஒருத்தன் இல்ல, நாங்க எல்லாரும் அவன் பின்னாடி இருக்கோம்.
டம்மி தானே? நான் ஏற்கனவே சொன்னேனே, எல்லாருமே டம்மி தான். நான் அவன் முன்னாடியே தானே நான் கேட்டேன் இந்த ஜோடி பொறுத்த எப்படி இருக்குன்னு. அவனால என்ன சொல்ல முடிஞ்சது? நல்லா இருக்குன்னு மட்டும் தானே சொன்னான். என்ன வேற எதுவும் அவனால சொல்ல முடியாது. ஒரு உரிமையும் கிடையாது அவனுக்கு. <laughs> உரிமை எல்லாம் எனக்கு மட்டும் தான் மச்சான் இருக்கு. சரி மச்சான், பங்காளி வரலங்கிறதுனால சக்தி நான் ஆபீஸ்ல வச்சு பேசிட்டு வரேன்.
உனக்கு அவ்வளவு தைரியம்?
ஏ வாடா,
திமிரு பிடிச்சவன், எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் ஆட்டம் காட்டுறான். உனக்கு ஒரு வழி பண்றோம்டா.
என்னங்க?
ஆ சொல்லுங்க.
நான் வந்திருக்கேன்.
சரிங்க.
உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
அதான் தெரியுமேங்க, பேசுங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆமாங்க சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேங்க. இன்னைக்கு வேலை ரொம்ப இருக்கா?
ஆமாங்க.
சரிங்க பரவாயில்ல. இது என்னோட ஃப்ரெண்ட் சதீஷ்.
சரிங்க.
டேய் சதீஷ், அவங்களுக்கு தான் நான் கல்யாணம் முடிக்க போறேன். பேரு சக்தி. வணக்கம் அண்ணி.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க அண்ணி?
நான் நல்லா இருக்கேன்.
சரி அண்ணி. சரிங்க, நீங்க வேலையை பாருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
சரிங்க.
எப்படிடா என் செலெக்ஷன்? சூப்பரா இருந்தாங்க. Thanks Satish. அவங்க பக்கத்துல இருந்தவங்க யாரு? ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்துட்டாங்க. அவங்க தான் இந்த ரைஸ் மில்கே ஓனர். பேர் என்ன? அவ பேர் கயல். அம்மா இதெல்லாம் எதுக்கு கேக்குற? நல்லா இருந்தாங்களேன்னு கேட்டேன்ப்பா. அவ என்னோட தங்கச்சிடா. அப்புறம் அவளோட புருஷன் யாருன்னு தெரியுமா? அவளுக்கு கல்யாணம் வேற ஆயிட்டா? ஆமாண்டா, வெளியே நின்னானே ஒரு மைல் ஸ்டோன், அவன் தான் அவளோட புருஷன். யாரு அவனா? பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தானே. நானும் இப்படித்தான் இவ்வளவு ஹாஸ்பிட்டல்ல முத முதல்ல பார்த்தப்போ கூட ரெண்டு வார்த்தை பேசிட்டேன். உடனே நீ அண்ணன் சொல்லிட்டான். உதத்துக்கு அவன் வேற என்னை மச்சான் சொல்றான். அன்னைக்கு பிடிச்ச மச்சான் தான். உண்மையிலே அவனை மச்சானாக்கிட்டேன். ஓஹோ அப்படியா? என்ன நீ ரெண்டு வார்த்தை தான் பேசுன, அதுக்காக இவ்வளவு தூரம் வந்தேன்? ஆமாண்டா, என்ன பண்ண? ரெண்டு வார்த்தை நேர்ல பார்த்து பேசுறதுல திருப்தியா தானே இருக்கு, அதனாலதான் வந்தேன். இன்னொன்னு நான் வரலன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே அவனை கனடால இருந்து இறக்கிருக்கானுவன். அவன் பிறகு குளிர் விட்டு அலைவான், என் வாழ்க்கை பிறகு கேள்விக்குறியாயிரும். அதனாலதான் அவன் எப்பவும் என் முகத்தை பார்க்கணும்னு டெய்லி வந்து என் முகத்தை கட்டிட்டு போறேன். ஓஹோ, இவ்வளவு விஷயம் இருக்கா? எனக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? Pickup drop escape. நானும் இத்தனை நாள் அப்படித்தானே இருந்தேன். இவ்வளவு பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணமே வந்துச்சு. உனக்கும் அப்படி எவ்வளவு வருவா, பாப்போம் பாப்போம். ஓஹோ அப்படி சொல்றியோ? ஆமாண்டா, இப்ப அழகழகா இருக்காங்க. இந்த ஊர்ல தான் இப்படி இருக்காங்களா? உனக்கு தெரியாதுடா, எல்லா உன்னோட ஜோடியும் அழகா தாண்டா இருக்காளுவேன். நம்ம கண்ணுக்கு தான் இப்படி எல்லாம் மாட்டவே இல்லை. வினோத்தோட ஆளை நீ பாத்துருக்கணுமே, தேவதை மாதிரி இருப்பா. ஓஹோ அப்படியா? ஆமா ஆமா, அவளை இப்போ பார்க்க போலாம். நீ செத்து போனதுக்கு அப்புறம் என்னடா இப்படி எல்லாம் பேசுற? பிறகு அவ செத்து போயிட்டாடா. என்ன செத்து போயிட்டாளா? ஆமா. ஏன் இந்த கதையை வேற நான் உன்கிட்ட சொல்லணுமா? இன்னொரு நாள் சொல்றேன். இப்போ வா கிளம்புவோம். சரிடா.
என்ன முடிச்சிட்டியா? ஆமா கார்த்திக். என்னடா போதெல்லாம் தெளிஞ்சிட்டா இல்லையா? ஆமா நான் தெளிஞ்சிட்டேன்.
வினோத் சொல்லுடா, நீ நடிக்க போறதா தானே சொல்லிட்டு வந்த, எதுக்குடா உண்மையிலே எதுக்கு குடிச்ச? கதிர்க்காக தான். அவனுக்காக எதுக்குடா? அன்னைக்கு ரைஸ் மில்ல என்கிட்ட பேசினான்னு நான் சொன்னேன் தானே. ஆமா, அதுக்கு அப்போண்டாடா அவன் என்னை நம்பவே இல்ல. நான் குடிச்ச மாதிரி நடிச்சிருக்கேன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். அதனால தான்டா அதை நான் உண்மையாக்குனேன். அப்போ ஒரு வார்த்தையும் சொன்னான், ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம் அப்படின்னு சொன்னான். அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவன் நம்பிக்கை இல்லாம தான் இப்படி எல்லாம் பேசுறான்னு. அதான் நான் குடிச்சேன். குடிச்சா நீ எப்படி பேசுவேன்னு உனக்கு தெரியாதாடா? ரொம்ப பேசிட்டேனா? பிறகு எங்களெல்லாம் பேசல, அண்ணனை தான். இன்னைக்குமா? ஆமா வினோத், எங்களுக்கு தெரியும் சாந்தினி வரான் நீ குடிக்க போறேன்னு. ஆனா நீ உண்மையிலே குடிப்பான்னு நாங்க நினைச்சு பார்க்கலையேடா. எங்களை விடு, அண்ணன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அன்னைக்கு பதில் தான் இன்னைக்கும் நடிக்கிறேன்னு நினைச்சிட்டாங்க. அண்ணனுக்கு அதெல்லாம் தெரியாம உன்கிட்ட அவங்க வந்து சகஜமா பேச வந்தாங்க. அப்ப நீ என்ன சொன்னா? வேண்டாம் கார்த்திக், இருக்கட்டும், அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். ஏன் தம்பி தானே பேசினா பேசிட்டு போறான். அப்படி என்ன நான் பேசினேன்? ஏன்டா இப்ப அழுற? அண்ணன் தானே பேசினேன், என்னப்பா வேணாலும் இருந்துட்டு போகுது, எதுக்கு நீ இப்ப அழுற? மரியாதை இல்லாம பேசுறேனா? வினோத், அண்ணனே நீங்க எல்லாரும் நீங்க வாங்க போங்கன்னு பேசுறது நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு டிஸ்டன்ஸோட இருந்த மாதிரி இல்ல. நீ குடிக்கிற போதும் என்னைய நீ வா போனே பேசுற. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் உன் அண்ணன் தானே வினோத், என்ன பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லையா என்ன? என்னடா ஆச்சு? என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் கதிர் வராங்கிறதுக்காக தான் உண்மையா குடிச்சேன். அதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசாம இருப்பீங்க நான் நினைச்சேன். என்ன நான் ஏற்கனவே கார்த்திகிட்டையும் கௌதம் மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிட்டு தானே வந்தேன். அப்படிதான் நான் நினைச்சேன். ஆனா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டேன். நான் நடிக்கல, உண்மையை தான் குடிக்க போறேன்னு. அதுதான் நான் இப்ப பண்ண பெரிய தப்பு. என்னைய மன்னிச்சிருங்கண்ணே, நான் வேணும்னு எதுவும் பேசலண்ணே. பரவாயில்ல வினோத், அண்ணன் தப்பா எடுத்துக்கல. நீங்க தப்பா எடுத்துக்கல, அப்ப அண்ணன் தப்பா எடுத்துக்கிட்டாங்களோனே. என்ன வினோத், ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அவ ஏன் உன்னைய தப்பா எடுத்துக்க போறா? நான் நல்லவே இல்ல நானே. வினோத், ஆமாண்ணே, நான் எல்லாத்தையும் கேட்டேன். அப்ப அண்ணியோட பார்வையில நான் நல்லவனா தெரியலையானே? அவளுக்கு என்னடா தெரியும்? என்னன்னு அவங்களுக்கு தெரியாது? அவங்க இன்னைக்கு நேத்து வந்தவங்க இல்லையே, நம்ம கூட அவங்க 3 வருஷமா இருக்காங்கண்ணே. நான் எப்படின்னு அவங்களுக்கு தெரியாதானே? கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுண்ணே. நான் அண்ணியை எப்பவும் என்னோட அம்மாவா தானே பாத்திருக்கேன். ஆனா அவங்களானே இப்படி பேசுனாங்க. அதுவும் நான் ஆரம்பத்துல இருந்து நல்லவன் இல்லைன்னு சொல்லி இருந்திருக்காங்க. யார்கிட்ட என்ன சொன்னாங்க? பெரிய பொண்ணுகிட்ட. அன்னைக்கு தீபாவளிக்கு வந்திருந்தாளா, அப்பதான் பெரிய பொண்ணு கூட சொல்றாடா நீ அப்படி இல்லைன்னு. ஆனா இவ அப்படி சொல்றா. பெரிய பொண்ணு கூட பேசும்போது நான் கேட்டேன், உங்க அண்ணியை நான் எதுக்காகவே மன்னிக்கவே மாட்டேன்டா, விடுங்கண்ணே, அவங்க தங்கச்சிக்காக அவங்க அப்படி பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு அது தெரியல. அவங்களுக்கு அவ தங்கச்சி மட்டும்தான், ஆனா எனக்கு எல்லாமே அவதான். இதை யாருமே புரிஞ்சுக்கலையானே. நான் சண்டை போட்டு அவ சாவ போவானான்னு நினைச்சேன். நான் எதுவுமே வேணும்னு பண்ணலனே. அவதான் போயிட்டா. அவ பின்னாடியே நானும் போயிருந்திருக்கணும்னே. என்னைய ஏன காப்பாத்துனீங்க? நீ எங்களுக்கு வேணும்டா, அவ இல்லையேனே. அப்ப நான் இருக்கிறதுல முறை இல்ல தானே? அவங்களும் நான் செத்துறணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதானே? அவ இல்லாததுக்கு அப்புறம் நான் இருக்க கூடாது தானே? என்னடா பேசிட்டு இருக்க நீ? அழாத மாப்ள, அவதான் அவசரப்பட்டுட்டானா நீ என்ன மாப்ள இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கும் இருக்க பிடிக்கல மாப்ள.
என்னால எத்தனை பேருக்கு கஷ்டம். அண்ணனை பாரு, கார்த்திகை பாரு, என்னால எங்க அப்பா அம்மாக்கு கஷ்டம். அன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே சாந்தினி அம்மா அப்பாவை மிரட்டுறா. அதனாலதான் நான் அன்னைக்கு குடிச்சேன். அவ இனிமே இங்க வரவே கூடாதுன்னு தான் குடிச்சேன். நான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல. நான் இருக்க போய் தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. நான் இல்லாம போயிட்டானா அவ அதை நினைக்க மாட்டா தானே. யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. திவ்யா வீட்லயும் அன்னைக்குதான் தீபாவளி கொண்டாடுவாங்க. அரக்க செத்துட்டானே நினைச்சு. அவங்க அப்படி இல்ல வினோத், உனக்கு தெரியாதா என்ன? அத்தை அப்படி அன்னைக்கு பேசுனாங்க தான். ஆனா அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட கேட்டிருக்காங்க. என்னென்ன கேட்டாங்க? நான் இன்னும் சாவலையானா? என்ன வினோத், எல்லாரும் நான் சாவணும்னு விரும்புறவங்க தானே. ராமகிருஷ்ணா வரைக்கும் மாப்பிள்ளதான் அதிசய பிறவி. அவன் ஏன் அப்படி நினைக்கலன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மாப்பிள்ளையும் எங்க இருந்திருந்தாம்னா அப்படித்தான் நினைச்சிருப்பானோ. நான் இங்க இருந்திருந்தாலும் அப்படி நினைச்சிருக்க மாட்டேன் மாப்பிள்ள. எனக்கு உன் நிலைமை என்னன்னு தெரியும். நீ எதுக்காக கோவப்பட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள. நம்ம ஆம்பளைக்கு எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். அது பொம்பளைங்களுக்கு புரியல. சரி அதெல்லாம் விடு மாப்பிள்ள. அவங்களுக்குள்ள கஷ்டம் அவங்களுக்கு, நமக்குள்ள கஷ்டம் நமக்கு. இது யாருக்கும் புரிய போறது கிடையாது. அழாத மாப்பிள்ள. ஆமா வினோத், அழாத. நம்ம வெளியே போயிட்டு வருவோமா? இல்ல கார்த்திக், என்னால வெளியெல்லாம் வர முடியாது. படம் பார்த்துட்டு வருவோம் மாப்பிள்ள. படமா? ஆமா வா போலாம். மச்சான் நீங்க வரீங்களா? வரணும்னு தான் தோணுது. ஆனா அவ வேற ஒத்தையில இருப்பாளே. அவகிட்ட பேசலனாலும் பக்கத்துலயாவது இருப்போம்ல. சரி மச்சான் பரவாயில்ல, நாங்க 3 பேரும் போயிட்டு வரோம். சரி மாப்பிள்ள, வா மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள வரேன். என்ன இன்னும் கோவம் குறையலையா? இப்ப சொல்லு ரம்யா, என்னாச்சு?
ஏன் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா?
அததான் ரம்யா கேக்குறேன். என்ன உள்ள வச்சு உன்னைய பேச விடல பத்தியா? இப்ப சொல்லு, என்னாச்சு உனக்கு? நல்லதானே இருந்த ரம்யா, ஏன் அப்படி பேசுன?
எப்படி பேசிட்டேன்? இல்லாத பொருளாதியமா பேசினேன்? இருக்கத்தானே பேசினேன்.
என்ன இருக்கிறது பேசுன?
உங்களை நெஞ்சில மிதிச்சிருவேன்னு சொல்றாங்க, உங்களை அந்த பெட்ல இருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் உங்க பொண்டாட்டி நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? நீங்க தம்பின்னு இருப்பீங்க, நான் அப்படி இருக்க முடியாது.
நீ நிக்கிறத பாத்துட்டு தான் அவன் பேசினானோ?
ஆமா, நான் நிக்கிறத பாத்துட்டு தான் எனக்கு தெரியணுங்கிறதுக்காக அவங்க மனசுல இருக்கிறத பூரா சொன்னாங்க.
நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. 3 வருஷம் இந்த வீட்டுல இருந்திருக்க பத்தியா, அதனால நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. எப்படி ரம்யா இவ்வளவு அக்யூரேட்டா தப்பா சொல்ற?
என்ன தப்பா சொல்லிட்டேன்? நான் கண்ணால பார்த்ததும் காதால கேட்டதுமா தப்பா சொல்லிட்டேன்னு சொல்றீங்க?
நான் நார்மலா தானே பேசிட்டு இருக்கேன். நீ எதுக்காக குரலை வசதி பேசிட்டு இருக்க? சண்டை போடணும்னு நினைக்கிறியா? அவன் உங்களை சண்டை போட்டதெல்லாம் காணாதா? சொல்லு ரம்யா. அவன் தான் குடிச்சிருக்கான், தெரியாம பேசினான். உனக்கு என்னாச்சு ரம்யா?
நானும் குடிச்சிருக்கேன்னு சொல்ல வரீங்களா?
அவனே பரவாயில்ல போல, அதை விட நீ மோசமான பேசிட்டு இருக்க.
நியாயத்தை தட்டி கேட்டா அப்படித்தான் பேசுவீங்க.
நியாயமா? அது எங்க இருக்கு?
சும்மா தம்பி கேட்டுட்டு வந்து நிக்காதீங்க, கடுப்பா இருக்கு, தூர போங்க.
ஏன் நீ அவன மாதிரி இங்க வரக்கூடாதுன்னு சொல்றியா? இது உன்னோட பெட்ரூம், நான் வரக்கூடாதுன்னு சொல்றியா? இது என்னோட பெட், இதுல நீங்க உட்காரக்கூடாது, அதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்ல வரியா? சொல்லு ரம்யா. தூர போங்கன்னு சொன்னல, அதை விவரமா சொல்லு.
அவங்கள பத்தி இங்க பேசாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நீ அப்ப கோவப்பட்டு இருக்க? அவன மைண்ட்ல வச்சுட்டு தானே கோவப்பட்டு இருக்க. நான் நார்மலா தானே பேசுறேன்.
எனக்கு அவங்க பேசுறது ஜீரணிச்சுக்க முடியல.
அதுக்கு என்ன பண்ணலாம்? என் தம்பி அவனை கொன்றுவோமா?
எனக்கு அந்த மாதிரி எல்லாம் புத்தி கிடையாது.
அப்ப யாருக்கு இருக்குன்னு சொல்றேன்? என் தம்பிக்கு இருக்குன்னு சொல்றியா?
ஆமா,
ஓஹோ, நான் நினைச்சேன் நீ நல்லா புரிஞ்சவா, உன்கிட்ட ஒரு தடவை சொன்னாலே நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா எனக்கு இப்பதானே தெரியுது, உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரிய போறது இல்லைன்னு.
என்ன புரியல எனக்கு?
என்னடி புரிஞ்சது உனக்கு? நீ என்கிட்ட சண்டை போட்டா உடனே நான் போய் செத்துருவானோ? மாட்டோம்ல. அவ ஏன் அப்ப அந்த மாதிரி முடிவெடுத்தா?
அவங்க என்ன பேசுனாங்களோ?
ஏ என்ன வேணாலும் பேசிட்டு போறான். அவ ஏன்டி சாவணும்னு நினைச்சா? அது தப்பு இல்ல. இவன் பேசுனதை எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்றேன். அதுக்காக இவன் பேசுனதை நான் சரின்னு சொல்ல வரல. உன்கிட்ட இதை நான் எத்தனை தடவை சொல்லணும்? ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். ஆம்பளை எந்த நேரமும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? ஏன் உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வராதா? என் தம்பி கார்த்திக் மேல உயிரை வச்சிருக்கான்னு உனக்கு தெரியும் தானே? அவன் வாழ்க்கை அவளால தான் அப்படி ஆயிப்போச்சு நினைச்சு அவன் கோபப்பட்டுட்டான். இப்ப இதுல என்னடி தப்பாய் போச்சு?
இப்ப யார் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறா?
ஆமா, என் தம்பி வாழ்க்கை தான் தொலைஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை தான் தொலைஞ்சு போச்சுன்னு அவனுக்கு தெரியுமே. அதுக்காக தானடி கோபப்பட கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான். என்ன நீ இவ்வளவு பேசுறிய? கொஞ்சமாவது நீ யோசிச்சு பேசுறியா? உன் வார்த்தை யாரையும் காயப்படுத்துமேன்னு நீ நினைக்கிறியா? உன் இஷ்டத்துக்கு சரமாரியா வார்த்தை விடுற. எங்க அம்மா முன்னாடி உன்னை ரொம்ப பேசுவாங்க. அப்பெல்லாம் நீ என்ன சொன்ன? அத்தை தானங்க பேசினா பேசிட்டு போறாங்க, எனக்கு அம்மா இல்ல, அதனால அவங்கள நான் அம்மாவை தான் பாக்குறேன், அதனால அவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போறாங்க நீ தானடி சொன்ன. இப்ப என்னடியாச்சு உனக்கு? தொலைஞ்சு போன சொந்தங்கள் எல்லாம் கிடைச்சதும் நாங்க உனக்கு கெட்டவங்களா ஆயிட்டோனே. எங்க அம்மா கெட்டவங்களா இருக்கும்போது அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ அவங்க உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்காங்க. அவங்கள நீ என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு கேக்குறேன். திருப்பி கேக்குற அளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டுனே. நல்லவங்களா இருந்தா கூட நீங்க நல்லவங்களா இருக்க விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு பேச கத்துருக்க.
ஓ, நீ அம்மா அப்பாவோட வளரல, நீ என்ன பேச கத்துக்கிட்டு வளர்ந்துருக்கேன்னு நீங்க கேட்க வரீங்க, அப்படித்தானே?
நான் அப்படி நினைக்கல. ஆனா நீ அப்படி நினைக்க வச்சிருந்தா தான் சொல்ல வரேன். உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கானா? இல்ல எங்க வீட்டுல யாராவது உனக்கு குறை வச்சிருக்காங்களா? நல்லா தானே உன்னை பாத்துக்கிட்டோம். என் தம்பி உன்னை நீன்னு சொல்ல மாட்டான், உன்னை அவன் தாயா தான் நினைச்சான். அப்படிப்பட்டவனை நீ கெட்டவன் சொல்ற, நல்ல வேலைன்னு சொல்ற, உங்களை மதிக்க தெரியாதவன் சொல்ற, எங்க அம்மாவை பத்தி என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்கன்னு கேக்குற. அவன் மட்டும் மாதிரி பிள்ளை அவங்களுக்கு, நானும் தானே அவங்களோட பிள்ளை. அப்ப என்னையும் சேர்த்து தான் சொல்றியா? சொல்லுடி, உன்னை நான் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்கேனா? என்ன குறை இருக்குன்னு இப்ப சொல்லு. உனக்கு நான் என்ன குறை வச்சேன்?
என்ன நல்லா பேசுறீங்களா? நான் உங்களுக்கு ஏன்கிட்ட பேசினா நீங்க என்கிட்ட திருப்பிட்டு கேக்குறீங்க.
என்னமா பேசுற நீ? நான் உன்கிட்ட சொன்னேன் என்னால என் தம்பி கிட்ட பேச முடியல, அதனால நீ எனக்கு என்கிட்ட பேசணும்னு நான் சொன்னேனா? சொல்லு ரம்யா, நான் சொன்னேனா? அத்தனை பேர் இருக்காங்க, அங்க வந்து கத்துற, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு உனக்கு தோணலையோ? அங்க வச்சு சொல்ற இதெல்லாம் ஒரு குடும்பமானு. அவங்க தாண்டி உன்னை பார்த்து நினைச்சிட்டு போயிருப்பாங்க இதெல்லாம் ஒரு குடும்பமானு.
ஓ, அப்ப என் குடும்பம் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களோ?
ஏ அங்க ஏண்டி போற? அவங்கள பத்தி நான் பேச வரல, நான் உன்னை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன். இது நம்ம குடும்பம் இல்லையா? இது உன் குடும்பம் இல்லையா? நான் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். நான் அவங்கள பத்தி பேசவே இல்லை. அத்தனை ஆம்பளையில இருக்கும்போது நீ என்ன வந்து பேசுற? அதுவும் உன் தம்பி நிக்கிறான். உன் தம்பி இப்போ வந்தவன், அவன் புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ புரிஞ்சுக்கல.
அவங்களுக்கு என்ன, வெளியே இருந்து பாக்கவங்க அவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
ஏ வாய்முடி, உன்னை விட அவன் எல்லாமே தெரிஞ்சுதான் வச்சிருக்கான். அவன் என்ன எதுவும் தெரியாம தான் வரான்னு நினைச்சியோ? அவன் எல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கான். கனடால இருந்து வந்திருக்கான், அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டியோ? அவன் எல்லா விஷயத்தையும் கார்த்திகிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுதான் வச்சிருக்கான்.
கார்த்திக் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களா? அப்ப எல்லாம் உண்மையாதான் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு தானே ஏசப்படுவாங்க.
அப்ப நீ என்ன உண்மை சொல்ல போற? உன்கிட்ட என்ன உண்மை இருக்கு அதான் அவன்கிட்ட சொல்லு. என்ன உண்மை வச்சிருக்க சொல்லு சொல்லு, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் என் தம்பி வெறுத்துருவோம் பாத்தியா? உன் வெறுப்புக்கான காரணம் என்ன?
இப்படி குடிச்சிட்டு வீட்டுல கிடக்குறாங்களே, இது ஒரு குடும்பத்துக்காக?
அவனோட ரூம்ல இருந்து தானே குடிச்சான், அதை ஏன் குடிக்க வேண்டாம் நீ சொல்ற?
எனக்கு எதுக்கு தெரிய போகுது அவங்க குடிச்சிருக்காங்களா இல்லையான்னு? அவ கத்த போய் தானே நான் வந்தேன்.
நீ ஏமா அந்த ரூம்ல வந்து எட்டி பார்க்க? நாய் எதுக்கு வந்து குலைச்சிட்டு போகுது, நீ எதுக்குமா வந்து எட்டி பார்த்த?
வீட்டுல சத்தம் கேட்டா எட்டி பார்க்க மாட்டாங்களோ?
அப்ப எட்டி பார்த்தனா எட்டி பார்த்ததோட பேருக்க வேண்டியதானே?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எதுக்காக குடிக்கிறாங்க?
இதை நான் அன்னைக்கே சொன்னேன் தானே. போதுக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் தானே. மறுபடியும் மறுபடியும் உனக்கு கேட்கணுமோ? காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமோ?
காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு பொண்ணை அவாய்ட் பண்றதுக்கு இதுதான் வழியா? வேற வகையில அவளை அவாய்ட் பண்ண வேண்டியதானே?
எங்களுக்கு தெரிஞ்ச வழி என்னமோ அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உனக்கு ஏதாவது நல்ல வழி தெரியுமா? சொல்லு, அதையும் நாங்க யூஸ் பண்றோம். சொல்லு ரம்யா, ஏதாவது வழி இருக்கா?
சும்மா மிரட்டாதீங்க.
ஏ நீ தானடி சொன்ன இப்போ அதுக்கு இதுவா வழின்னு. இப்போ உன்கிட்ட கேட்டா நீயும் சொல்ல மாட்டேங்கிற. அவன் யூஸ் பண்ற ட்ரிக்கையும் ஃபாலோ பண்ண விட மாட்டேங்க. அவன் பாட்டுக்கு அவன் ரூம்ல இருந்து குடிச்சிட்டு போறான். அவளை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக நீ ஏன்டி அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றேன்? அவன் எதுக்காக குடிக்கிறான்னு நீ கேட்டல, அதுக்கு நான் இப்ப பதில் சொல்றேன். அவளை அவாய்ட் பண்றது தான் காரணம்னு உனக்கு தெரியும். அவ எங்க அப்பா அம்மாவும் மிரட்டுறா, அவளை நிரந்தரமா வர விடக்கூடாதுன்னு தான் அவன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தான். அப்புறம் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்க, இது ஒரு காரணமா இருந்தாலும் திவ்யாவை நினைச்ச மனசுல அவனால வேற யாரையும் நினைக்க முடியாதுங்கிறது இன்னொரு காரணம். அதனாலதான் யாரையுமே நெருங்க விடக்கூடாதுன்னு அவன் குடிக்கிறான். இது எங்களுக்கு மட்டும்தான் புரியும், பொம்பளைகளுக்கு ஒரு காலமும் புரியாது. உன் தங்கச்சி என் தம்பியை நல்லா புரிஞ்சுக்கிட்டவான்னு நினைச்சேன். ஆனா அவ புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்காம போயிட்டா. அதை நினைச்சுக்கிட்டு நீ இங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, பிடிக்கலன்னா பேசாத, நேரத்துக்கு தகுந்தாப்புல நடிக்காத. எனக்கு இப்பதான் தெரியுது உன்னோட உண்மையான குணம் என்னன்னு. இவ்வளவு நாள் சொந்த பந்தங்கள் யாருன்னு தெரியாம இருந்ததுனாலதான் நீ இத்தனை நாளா இந்த வீட்டுல நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சிட்டு இருக்க. இப்பதான் எல்லா சொந்தமும் இருக்க, இனிமே நம்மள யார் என்ன செய்ய போறா அப்படின்னு நீ நினைக்க. எம்மா தாயே, எங்களால எல்லாம் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா. நாங்க முதல்ல எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருப்போம். நானும் சரி, எங்க வீட்டுல உள்ளவங்களும் சரி, நாங்க அப்படியே தான் இருப்போம். ஆனா நீ நடிக்காம இருந்தாலே போதும். தயவு செஞ்சு இந்த பேச்சை இத்தோட விட்டுரு. இனிமே இதே கிளறிட்டு இருக்காத. மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட இதை பத்தி என்னால சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. என் தம்பியை வெறுக்கிறியா? நீ பாட்டுக்கு பேசாம போயிரு. அதை விட்டுட்டு ஓயாம எதையும் பேசிட்டு இருக்க கூடாது. அவன் குடிச்சிருந்ததுனால நீ அப்படி பேசலாம். அவனே அவன் கூட ரெண்டு வார்த்தை ஒன்னையும் பேசியிருந்தோம்னா நானும் அவனும் அடிப்படி போட வேண்டியிருந்திருக்கும். யாருக்காக? உனக்காக. நீ நினைச்சது நடந்திருந்திருக்கும். உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு உன்னைய வெளியே போச்சேன்னா நீ என்னன்னா அவன் கூட நின்னு சண்டை போட்டுட்டு இருக்க. சாந்தினி அந்த கேள்வி கேட்கறான். நீ நடுவுல பேசியிருந்தனா உன்னையும் அப்படித்தான் பேசியிருந்திருப்பான். அவன் அவரு குடிச்சிட்டு தான் பேசினான். உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வர வர கல்லாக்கிட்டு இருக்க திமிரு. உங்களுக்கு எல்லாம் ஆசை அவன் இன்னும் சாவாம இருக்கானு. நான் செத்தாதான் திவ்யா வீட்டுல தீபாவளி கொண்டாடுவாங்க நம்ம சொன்னான். அவன் திவ்யா வீட்டுலன்னு சொன்னது உன்னோட அப்பா அம்மாவா இல்ல, உன்னையதான். என் தம்பிக்கு எந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நான் நினைச்சனோ அதுவும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன விஷயம் தானே யோசிச்சுட்டு இருக்க? நீ சொன்னிய அந்த வார்த்தை ஆரம்பத்துல இருந்தே நல்ல வேலைன்னு சொன்னியே அந்த வார்த்தை செத்துட்டாண்டி. அந்த வார்த்தை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட ஜீர்ணிச்சிருந்திருக்க முடியும். ஆனா உன்னை அவன் தாயா பார்த்தாம்னா நீ சொன்னதை அவனால தாங்கிக்க முடியல. அவன் என்னதெல்லாம் செஞ்சிருக்கான். நன்றி இல்லடி உனக்கு.
சொல்லி காட்டுறீங்களா?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்னவா செஞ்ச? அதானே செஞ்ச. சொல்லி காட்டுற. என் தம்பியை நான் பாத்துக்கிறதுக்கு உன்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்டு போகணுமோ? என் தம்பிடி அவன். நான் என்ன வெளிநாட்டுக்கு போயா பார்க்க போனேன்? ஏத்தப்புல இருக்க ரூம்ல தானே இருந்தேன். 2 மாசமா அவங்களுக்கு காவலுக்கு இருக்காங்க. இனி கூட பாத்துக்காம அவங்களுக்கு காவலுக்கு இருக்காங்க. எவ சம்மதிப்பான்னு கேக்குற? என் தம்பியை பாத்துக்கிறதுக்கு யாரோட சம்மதமும் எனக்கு தேவையில்ல. நெஞ்சில ஏறி மிதிச்சிருவேன்னு சொன்னா என் புருஷன் அவங்க எப்படி அப்படி பேசுறான்னு நீ கேக்குறிய? சின்ன வயசுல அவனை தூக்கிட்டு அலையும் போது அவன் என் நெஞ்சு மேல ஏறி மிதிச்சிருக்காண்டி. அப்ப யார் தட்டி கேட்க வந்தா? நீ வந்தியா? அதெல்லாம் ஒரு சொகண்டி. அவன் இப்ப சொன்னா நீ கோவப்படுறிய? அவன் உண்மையில என்னைய மிதிச்சிருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன்டி. என் தம்பி நான் என்னைக்காவது உன்கிட்ட வந்து ஆவலத்தி சொன்னோம்னா அப்போ நீ சொல்லு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேனே, உங்களுக்கு தான் புரிஞ்சுக்க தெரியல.
அப்படின்னு நீ அப்ப சொல்லு. இப்போ நீ எதுவும் பேச வேண்டாம், எனக்கு நீ ஏண்டிட்டு வரவும் வேண்டாம், புரிஞ்சுதா?
அப்ப நான் என்னவா இருக்கேன் இந்த வீட்ல?
என் பொண்டாட்டியா இருக்க.
அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் அமைதியாவே இருக்கணும். உண்மையா இருக்க சொல்றீங்களோ?
ஆமா.